அரியலூரில் மினி லாரியும் மற்றொரு லாரியும் மோதிய விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் உடற்கூறு ஆய்வுக்கு பின்பு அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் கச்சி பெருமாள் கிராமத்தை சேர்ந்த இருபத்து ஐந்து பேர் புதுக்குடி கிராமத்திற்கு மினி லாரியில் சென்றுவிட்டு ஊர் திரும்பினர். அப்போது புதுக்குடி பிரிவு சாலைகளில் இருந்து ஜெயங்கொண்டம் சாலைக்கு திரும்பும் போது எதிரே வந்த மற்றொரு லாரி மினி லாரி மீது மோதியது. இதில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். அவர்களது உடல்கள் உடற்கூறு ஆய்வுக்கு பின்பு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவம் கச்சி பெருமாள் கிராம மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் மினி லாரிகளில் ஆட்களை ஏற்றி செல்பவர்கள் மீதும் குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
டாடா ஏஸ் வந்து மக்களை ஏற்றக்கூடாது. டாடா ஏசியில் என்றைக்கும் எந்த பொருளும் மக்களை தான் பொருள் தான் ஏற்றணும், மக்களை ஏற்றக்கூடாது. போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, ஏற்றினா மக்களை ஏற்றினா ஐநூறுரூவா பணத்தை வாங்கிட்டு பஸ்ஸாக விட்டுறாங்க. சுத்தமாக குடிச்சிட்டு வண்டியில் இருக்கக்கூடாது, அவன் லைசன்ஸ் இருக்கக்கூடாது, அவன் ஆளை குடிச்சு வண்டியை ஓட்டக்கூடாது, என்றைக்குமே ஓட்டக்கூடாது. அந்த மாதிரி பண்ணணும்.
இப்போ டாடா ஏஸ் அதிகமானதான் இப்படி. ரெண்டாவது ட்ரிங்க்ஸால தான் சார் இது. ட்ரிங்க்ஸ் போட்டு டிரைவர் அதை அதை மது ஒழிச்சாதான் இது மாதிரி இது இருக்குது, முடிவு வரும். மதுவால் வர்றது தான் இவ்வளோ ஆக்சிடென்ட்.
டாடா ஏசியில் பயணம் செய்த பதினாலு நபர்கள் இறந்துவிட்டனர். பதினாலு பதினோரு நபர்கள் தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது.